முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 8, சீதனம் கோடு என்று துவங்குகின்ற பாடல். இந்த பாடலில் முருகனுக்கு வள்ளியால் கிடைத்த ஸ்திரீதனம் என்ன சொல்கிறார். இப்போதான் இல்லை, இந்த காலங்காலமாக இந்த பழக்கம் இருந்திருக்கு. ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுத்தா அந்த பெண்ணோடு நிறைய சீர்வரிசைகளை அனுப்புவது என்பது வழக்கமாக இருந்திருக்கு. பாகவதத்திலேயே சொல்கிறார், தேவகூத்தியை கர்தமருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற போது கர்தமர் ஒரு ரிஷி, தேவகூதி ராஜாவோட பொண்ணும். அப்போ என்னென்னலாம் சீர் கொடுத்தா அப்படின்னு சொல்லுவார். இது வள்ளி முருகன் திருமணம் காதல் திருமணமாக இருந்தால் கூட இதில் நம்பிராஜன் எவ்வளவு ஸ்ரீதனம் கொடுத்தான் என்று இந்த பாட்டில் சொல்கிறார். பாட்டை பார்ப்போம் இப்போ. சீதனம் கோடு புயங்கை கொண்டார்த்தம் திருமருக சீதனங்கோடு முடியாளர் செய்தனக்கு ஏது உளதோ சீதனம் கோடு இரு தருமென் பார் தொழுந்தேவி பெறும் சீதனங்கோடு கொடிவேன் மயூரம் சிலையரசே. பாடலின் சொற்பிரிவை பார்த்தோன்னா, ஸ்ரீ தனம் கோடு புயம் கைகொண்டார்த்தம் திருமருக சீதன் அம் கோடு முடியாளர் செய்தனக்கு ஏது உளதோ சீதனம் கோள் துனி தரு என்பார் தொழும் தேவி பெறும் சீதனம் கோடு கொடி வேல் மயூரம் சிலை அரசே. சீதனம் கோடு புயம் கை கொண்டார்த்தம் திருமருக. ஸ்ரீன மகாலட்சுமி, தனம் அவளுடைய மார்பகத்தை, கோடு சங்கு, புயம் தன்னுடைய தோளில், கை கொண்டார் தன்னுடைய கைகளிலும். அதாவது மகாலட்சுமியை தன் மார்பகத்தில், மகாலட்சுமியை தன் தோள்களிலும், மகாலட்சுமியை மார்பகத்திலே தானே வச்சுருக்கார் திருமால். மகாலட்சுமி மார்பகத்திலையும் கையில் அந்த பாஞ்சஜன்யம் என்கிற சங்கையும் கையில் கொண்டிருக்கிறவர் அது திருமால். அந்த திருமாலுடைய திருமருகா சீதன் அம் கோடு முடியாளர் சேய் தனக்கு ஏது உளதோ. சீதன், சீதன்னா குளுமையான சந்திரன், அம் கோடு அந்த சந்திரன் எப்படி இருக்குன்னாக்க கோணலாக இருக்கான், அதாவது பிறை சந்திரன்னு சொல்கிறார். சீதன் அம் கோடு முடியாளர், தலையில் பிறை சந்திரனை கொண்டவர். அவருடைய குழந்தை அதாவது பரமசிவன், அவருக்கு ஏது உளதோ? அந்த முருகன்கிட்ட செல்வம்னு என்ன இருக்குது, என்ன சொத்து இருக்குது அப்படின்னு கேட்டால், சீதனம் கோள் துணி தரு என்பார் தொழும் தேவி. சீ தனம், அந்த தனம் பணத்தை செல்வத்தை சீன்னு ஒதுக்கணுமா, அது அருவருக்கத்தக்கது. அந்த செல்வம் இருப்பதனால தான் எல்லா துன்பங்களும் நமக்கு வருது. அதனால் அந்த சீ என்று அருவருக்கத்தக்க அந்த செல்வத்தை கொண்ட சீ தனம் கோள் துணி தரும். கோள்னா குற்றத்தையும், துணினாக்க துன்பத்தையும் ஏராளமான குற்றங்களையும் வளர்க்கின்ற அந்த செல்வம், அந்த செல்வத்தை சீன்னு அருவருத்து ஒதுக்குவார்கள் ஞானிகள். அந்த ஞானிகள் தொழும், யாரை தொழறா அப்படின்னு கேட்டால் தேவி. இங்கே வள்ளி பிராட்டி. பணம் செல்வம் என்பதையே, செல்வம் என்பது துன்பத்தை கொடுக்கக்கூடியது. இம்மை மறுமை இவை எல்லாவற்றிலும் நம் பிறவி பிணியை தொடர்ந்து தரவல்லது. அதனால் அந்த செல்வம் என்பதை அருவருத்து ஒதுக்க வேண்டும் என்று புரிந்து கொண்ட ஞானிகள் தொழும் தேவி, அவர்கள் வணங்குகின்ற தேவி யார் அப்படின்னா அது வள்ளிநாயகி, வள்ளி பிராட்டி. அந்த வள்ளி பிராட்டி மூலம் என்ன சீதனம் கிடைச்சதான் தேவி பெறும் ஸ்ரீதனம் கோடு கொடி வேல் மயூரம் சிலை அரசு. அந்த முருகனுக்கு நம்பிராஜன் என்னென்ன சீர்வரிசைகள் கொடுத்தான் அப்படின்னு கேட்டால், சீதனம் என்ன ஸ்ரீதனம் கொடுத்தான்னா, கோடு, கோடுனா ஊது கொம்பு, கொடி சேவல் கொடி, மயூரம் மயில் வாகனம், சிலை அரசு இந்த மலைகளை ஆளும் உரிமை, இந்த மலைகளுக்கெல்லாம் அரசனாக்கினான். இதில் சேவல் வேல் மயில் இது மூணுமே ஏற்கனவே முருகன்கிட்ட இருந்தது தான். வேல் பார்வதி தேவி கொடுத்தா, சேவலும் மயிலும் சூரனுடைய சம்ஹாரம் ஆன உடனே மாமரம் இருக்கூறாக பிளந்து ஒரு பகுதி அடல் மயிலும் இன்னொரு பகுதி சேவலுமாய் பிரிந்தது.
அந்த மயில் சேவல் ரெண்டும் முருகன்கிட்ட ஏற்கனவே இருக்குது. அதே போல் அவனுக்கு வேலும் இருக்குது. அதை தவிர ஊது கொம்புன்னு ஒன்று கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறார். ஊது கொம்புனா மலையில் வாசிக்கின்ற வாத்தியங்கள். சீதனம் கொடுக்குற போது மாப்பிள்ளைக்கு ஒரு கார் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட புதுசாக இன்னொரு நல்ல காராக கொடுப்பா இல்லையா, இன்னும் காஸ்ட்லி காராக கொடுப்பா இல்லையா, அது மாதிரி முருகனுக்கு இன்னும் அழகான மயில், சேவல், வேல் எல்லாத்தையும் நம்பிராஜன் கொடுத்தான் அப்படின்னு வச்சுக்கலாம் இந்த இடத்துல. அது எல்லாவற்றையும் விட சிலை அரசே அப்படிங்கிறார். எல்லா மலைகளுக்கும் அவனை தலைவனாக்கினான். என்ன நம்பிராஜன்கிறவன் மலை வேடன், அதனால என்னெல்லாம் மலை இருக்கோ அங்கெல்லாம் நீ இருப்பா, அதுதான் உன்னோட இடம். தன்னுடைய மாப்பிள்ளைக்கு அத்தனை மலையையும் அவர் சொந்தமாக்கினாராம். அருணகிரிநாதர் ரொம்ப அழகாக சொல்கிறார் இந்த இடத்துல. வள்ளி கல்யாணத்தில் வள்ளிக்காக கொடுத்த சீர்வரிசை. ஏன்னா அந்த திருமாலோட மருமகன் மகாலட்சுமியையே தனத்தையே மார்பில் வச்சுன்னு இருக்கிறவன், அந்த அவனோட மருமகன் திருமாலோட மருமகன் முருகன். சிவபெருமான் தலையில் சந்திரனே இருக்குது. அப்பேற்பட்டவனோட குழந்தைக்கு என்னது சொத்து இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்பிராஜன் கொடுத்த சொத்து தான் இருக்குது. அந்த நம்பிராஜன் கொடுத்த சொத்து என்ன அப்படின்னா ஊது கொம்பும் சேவல் கொடியும் வேலாயுதமும் மயில் வாகனமும் எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லா மலைகளையும் ஆளும் உரிமையை கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறார் இந்த பாடலில். முருகாச்சரணம்.